Pin cell button.
அனைவருக்கும் வணக்கம். பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதுவும் பார்வை மாற்றுத்திறனாளிகள் நீண்ட காலமாக சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் நாணயங்களை கண்டறிவது. ஒரு ரூபா மாதிரி ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா மாதிரி ஒரு ரூபா, ரெண்டு ரூபா மாதிரி பத்து ரூபா, பத்து ரூபா மாதிரி ரெண்டு ரூபா, ஒரு ரூபா மாதிரி அஞ்சு ரூபா, இப்படி பல வகையான நாணயங்கள் இன்றைக்கி புழக்கத்தில் இருக்குது. இது முக்கியமாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு நாணய விஷயத்தில் அரசுகள் நாணயமற்ற வகையில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த நாணயத்தை கண்டுபிடிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சிரமமான ஒரு காரியமாக இருக்குது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் தொழில்நுட்பம் வராதா அப்படின்னு நம்மவர்கள் ஆண்டாண்டு காலமாக ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு அளவு தீர்வை தருது இந்த be my A I செயலி. இதில் வந்து நாணயத்தை கண்டுபிடிக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது, அதற்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. ஆனால் இதில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதில் எத்தனை ரூபா நாணயம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். கையிலையோ அல்லது ஒரு தரையிலையோ எங்கேயோ ஒரு சமதளத்தில் ஒரு நாணயத்தை வச்சுட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அது எவ்வளோ ரூபான்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம நேரடியாக பார்க்கலாம்.
மேலோட்டம் பட்டன். முகப்பு. Be my take picture button.
இப்போ பாருங்கள், நான் கையில் ஒரு பத்து ரூபா காயின் வச்சுருக்கேன். அதை தான் இப்போ ஃபோட்டோ எடுக்க போகிறேன்.
Take picture button unavailable.
இப்போ அதை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கு, ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்க்கலாம் என்ன சொல்லுதுன்னு.
Ask take picture. The picture shows a hand holding a coin. The coin appears to be an Indian பத்து rupee coin, which is Be my A I.
இது கரெக்டாக சொல்லுது பாருங்கள், பத்து ரூபாய் காயின் அப்படின்னு. அதுதான் நீங்கள் இதே மாதிரி எந்த நாணயத்தை வேண்டுமானாலும் சரியான கோணத்தில் சமதளத்தில் சரியாக வச்சு சரியான வெளிச்சத்தில் வச்சு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா எல்லா காயினையும் சொல்லும். காயினில் என்னென்ன இருக்குது, என்னென்ன சின்னங்கள் இருக்குது, இப்படி எல்லா விஷயத்தையுமே சொல்லக்கூடியதாக இந்த செயலி நமக்கு உதவுது. எனவே நீண்ட நாள்களாக நாம் சந்தித்து கொண்டிருந்த பிரச்சனைக்கு இந்த be my A I ஒரு நல்ல ஒரு தீர்வை தருது. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.